வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 49இல் உற்பத்தி காண்டம் முடிந்து இரண்டாவது பகுதியாக அசுர காண்டம் பகுதியில் முதலில் மாயை படலம் திருவிருத்தங்கள் 1 முதல் 43 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மாயைப்படலம். ஊரிலான் குணம் குறியிலான் செயலிலான் உரைக்கும் பேரிலான் ஒரு முன்னிலான் பின்னிலான் பிரிதோன் சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர்க்கடவுளாய் என்னுளே நின்றான். வீறு காசிபன் சிறார்களாய் மேவிய அருபான் 6 கோடியதாகிய அவுணருக்கரசன் மாரில் மங்கள கேசியாமரக்கியை மணந்து பேரதாகவே சுரசை என்றொரு மகட்பெற்றான். தூய அம்மகள் வளர்ந்த பின் புகர் எனும் தொல்லோன் தீய மாயையின் கல்விகள் யாவையும் தெருட்டி ஆய விஞ்சையின் வல்லபம் நோக்கியே அவட்கு மாயை என்று பேர் கூறினன் மனத்திவை மதிப்பான். இன்னலெய்திய அவுணர்கள் சிறுமையும் இமையோர் மன்னனாதியர் பெருமையும் வான நாட்டுரைவோர் நன்னலன் தொலைந்த சுரரால் மெலிந்திட நந்தி சொன்ன வாய்மையும் கருதினன் புகரெனும் தூயோன். கருதி இன்னணமேல் வரும் தன்மையும் கண்டு குருதி தோயும் வேல் அவுணர்கோன் பயந்த கோல் தொடியை வருதி என்று கூய்வரம்பரு பேரருள் வழங்கி ஒரு திறம் தன்னை கேளெனத் தேசிகன் உரைப்பான். வனச மங்கை தன் கணவனால் வாசவன் தன்னால் முனிவர் தேவரால் அளப்பிலா உணர்கள் முடிந்தார். அனையர் மேன்மையை யாவரும் உணர்குவரதனால் உனது தந்தையும் பலியிழந்தேயொடுங்குற்றான்.
மின் பொருட்டினால் கேதகை மலர்ந்திடும் விளங்கும் என் பொருட்டினால் மாமழை சொரிந்திடும் ஈட்டும் பொன் பொருட்டினால் யாவுமுண்டாமது போல உன் பொருட்டினால் அவுணர்க்கு மேன்மையதுளதாம். வாசமாமலர் மடந்தையும் வந்தடி வணங்கப் பேசொணாததோர் பேரழகுருக்கொடு பெயர்ந்து காசிபந்தனை அடைந்து நின் வல்லபம் காட்டி ஆசை பூட்டியே அவனொடும் புணருதி அல்லில் அல்லிடைப் புணர்ந்த சுரர்கள் தமையுண்டாக்கி மெல்ல அங்கவர் தங்கட்கு நாமமும் விளம்பி எல்லையில் வளம் பெற்றிட அவுணருக்கியலும் தொல்லை வேள்வியும் விரதமும் உணர்த்துதி தோகாய். இன்ன தன்மைகள் முடிந்த பின் நின் சிறார் எவரும் நன்னலந்தனை அடையவும் நன்னலரெல்லாம் பன்னரும் பழி மூழ்கவும் அருந்தவம் பயில அன்னை மீளுதி என்ற நன்புகரெனும் ஆசான். குரவன் வாய்மையை வினவியே கோதில் சீரவுணர் மரபு மேம்படு தன்மையான் மற்றிவையெல்லாம் அருளுகின்றனையாதலால் இப்பணி அடியேன் புரிகுவேனென அவனடி வணங்கியே போனாள். மயிலை அன்னவள் அவுணர்தம் மன்னர்க்கும் இணைய சேலையோதியே அவன் விடையுங் கொடு சென்று கைலை என்ன நீராடியே காசிபன் இருந்து பயிலும் நோன்புடை எல்லையை நாடியே படர்ந்தாள். திருவும் மாறவேள் இரதியும் திலோத்தமை என்ன மருவு தையலும் மோகினி என்பதோர் மாதும் ஒரு தனித் திருவடிவு கொண்டாலென உலகில் பொருவில் மாயவள் பேரழகு உருக்கொடு போனாள். மண்ணுற்றோர்களும் மாதிரத்தோர்களும் மதிதோய் விண்ணுற்றோர்களும் அன்னவள் எழில் நலம் விரைவில் கண்ணுற்று ஓர்கிலர் அணுகினர் காமவேள் கணையின் புண்ணுற்றோர் விளக்கு அழல் உருபறவையில் புலர்ந்தார். மதியும் ஞாயிறும் சூழ்தருமேருவின் வடபால் விதிமகன் தவம் புரிதரும் வியன் நிலை மருங்கின் அதிர் சிலம்பொடு மேகலை புலம்புறானையாள் திதிகொல் என்று எலாத் தேவரும் ஐயுறச் சென்றாள். சென்ற மாயையக்கா சிவனிருக்கையில் திருவாழ் மன்றல் வாவியும் தடங்களும் சோலையும் மணிசை குன்று மாமலர் பள்ளியும் மண்டபக் குழாமும் தன் தன்னாணையால் துண்ணெனச் சூழ்தரச் சமைத்தாள். இனைத்தெலாம் அவன் வருதலும் எந்தை தன்னடியை மனத்தினில் கொடு பொறியினை உரத்தினால் வாட்டித் தனித்து நோற்றிடும் காசிபன் புகுந்த அத்தகைமை அனைத்தும் நோக்கி ஈது என் கொல் என்று அதிசயம் அடைந்தாள்.
முற்றுமாங்கு அவை ஆசையின் நெடிது பன்முறையால் உற்று நாடியே மாயை தன் செயல் என உணரான். இற்று எலாம் இவன் இயற்றினர் யாரென எண்ணி சுற்று நோக்கினன் யாரையும் காண்கிலன் தூயோன். மெய்த்தவ உணர்ச்சியை விடுத்து மேலையோன் அத்தனது அருளினால் அணங்கு மாயையால் வைத்தன கண்ணுறா மனம் கொள் காதலால் சித்திரமென வெறி இணைய செப்புவான். வான நாடு இழிந்ததோ மகத்தின் வேந்து உரை தான நாடு இழிந்ததோ தனதன் ஆதியோர் ஏனை நாடு இழிந்ததோ இது அன்றேல் இவை ஆனவாறு உணர்கிலேன் அழுங்கு சிந்தையேன். ஆரணன் செய்கையோ அகிலமுண்டு உமிழ் நாரணன் செய்கையோ அவர்க்கு நாடொணா பூரணன் செய்கையோ பிறர் புரிந்ததோ காரணம் தேர்கிலேன் கவலும் நெஞ்சினேன். புன்னெறிக்கானிடை புகுந்த இத்திரு நல்நெறிக்கு ஏதுவோ நலந்தவிர்ந்திடும் துன்னெறிக்கு ஏதுவோ தொல்லை ஞாலமேல் என் நெறிக்கு ஏது என்று இதுவும் தேர்கிலேன். என்று இவை சொற்றி இவன் யாவது ஆயினும் நன்று அதன் இயற்கையும் நமக்கு முன்னரே ஒன்று அறத் தெரிவுறும் உணர்ச்சி இங்ஙனம் சென்றது பழுது என சிந்தித்தானரோ. தெற்று என தன்மனம் தேற்றித் தொன்மை போல் நல்தவன் இயற்றுவாம் நணுகும் வேளையில் மற்று அது தெரிந்திடு மாயை தூமணி பொற்றையில் தமியளாய்ப் பொலிந்து தோன்றினாள். தோன்றினள் நிற்றலும் தொல்லை நான் முகர்க்கு ஆன்றது ஓர் காதலன் அவளை நோக்கினான். வாந்திகள் கற்பகவல்லி செய்தவத்து ஈன்றது ஒரு கொடி இவன் எய்திற்றோ என்றான். நாள் தலையான் மகன் நம்முன் இக்கொடி தோற்றியது அற்புதச் சூழ்ச்சிக்கு ஏதுவென்று ஆற்று ஒரு தவத்திறனகற்றி ஆயிடை வீற்று இருந்திடுவது விடுத்துப் போயினான். கண் அகல் வரை மிசைக் கடிது போயுரீ அண்ணியன் ஆதலும் அறிவையாய் உறப் பெண்ணுருவே கொல் இப்பெற்றித்தால் என எண்ணினன் மையலுக்கு எல்லை காண்கிலான். புண்டரிகத்தி கொல் பொன்னம் பாவை கொல் அண்டர்தம் அணங்கு கொல் என்னின் அன்னரைக் கண்டறிவேன் எனைக் காதல் பூட்டிய ஒண்டொடி இணையள் என்று உணர்கிலேனரோ.
சேயிரும் கமலமேல் செம்மல் செய்கையால் ஆயவள் என்னில் இவ்வழகு பெற்றிடாள். ஏயது தேரினன் எல்லை இல்லது ஓர் மாயையே பெண்ணென வந்தவாறு என்பார். புகன்றிவை பற்பல பொருவில் நான் முகன் மகன்றனதருந்தவ வலியும் போதமும் அகன்றனன் புணர்ச்சி வேட்டழுங்கி நைவதோர் மகன்றிலின் பரிசென வருத்த மெய்தினான். உன்னிகழ் ஊன் பொருட்டு உயிர்கொல் வேட்டுவர் கண்ணி உள்பட்டது ஓர் கலையின் மாழ்குவான். பெண்ணரசு ஆய இப்பேதைக்கு என்கொலோ எண்ணம் என்று இடர் உழந்து இறங்கி ஏங்கினான். அது பொழுது அவுணரை அளிக்க வந்திடும் திதி நிகர் மடமகள் சிறந்த கண்களால் பொது இயல் நோக்கொடு புணர்ச்சி நோக்கினை கதும் எனக் காட்டினள் முனிவன் காணுற. கண்டனன் முனிவரன் கலங்கினான் பொது கொண்டதோர் நோக்கியல் குறித்துக் கூடுதல் எண்தரு நோக்கினால் இவளை எய்துமாறு உண்டு என நினைந்தனன் உவப்பின் மும்பரான். பெருந்துயர் உதவு வெம்பிணியும் தீர்ப்பது ஓர் மருந்து மற்று ஆதலும் மையல் மேதகும் அரும் தவ முனிவரனனையமாது தன் திருந்திய நோக்கியல் தெளிந்து செப்புவான். கற்பனை முதலிய கடந்த கண்ணுதல் சிற்பரன் யாவையும் சிதைய ஈறு செய் அற்புதமும் அவனருளும் போன்றதால் பொற்புறுகின்ற இப்பூவை நாட்டமே. மாயையும் கொலையுமே மருவி வைகலும் மாயது ஓர் உலகினை அளிக்கும் நீர்மையால் பாய் இரும் திரைக்கடல் நடுவண் பள்ளிகொள் தூயனை நிகர்த்தது இத்தோகை நோக்கமே. இயல் இருள் மேனியால் இடியின் ஆர்ப்பினால் வியன் உயிர் முழுவதும் வெறுவச் செய்து உடன் பயன் ஒரு தீம்புனல் பரிவின் ஈதரு புயலையும் நிகர்த்தன பூவை பார்வையே. என்பன பல பல எண்ணி அன்னவள் தன் படிவத்துருத்தகைமை காணுறீ அன்பினில் வியந்து நின்றழுங்கு நெஞ்சொடு நன்பெரு நயப்பினால் நவிரல் மேயினான். வானுறு புயலின் தோற்றம் பரம்புயில் சீர்கங்குல் வண்ணம் ஏனைய கருமையெல்லாம் இலக்கணத்து ஒருங்கே ஈண்டி மீன் உரள் தடம் கணாள் பால் மேவிய என்பதலால் நாணம் ஆர்கூந்தற்கு அம்மனான் புகழ் ஓமையாதோ. கோட்டு உடை குழவித் திங்கள் குனிசிலை இரண்டு மானின் சூட்டு உடை நுதற்கொவ்வாது தொலைந்து போய்த் தொல்லை வான நாட்டிடைக் கரந்தும் தோன்ற நணுகியும் திரியும் என்னின் மீட்டு இதற்கு உரைக்கல்லாகும் உவமைகள் வேறும் உண்டோ.
அருவத்தில் திகழும் காமன் ஆடலம் சிலையும் நெற்றி உருவத்துக் குடைந்து வான்புக் கொதுங்கிய மகவான் வில்லும் மருவத்தந்துரைத்தும் எண்ணின் மற்றவை இரண்டும் மாதின் புருவத்தைப் போலா தம்மின் மீமிசை பொருந்தும் அன்றே. வண்ணமாவடுக்கோல் நீலம் வாழையில் கயல் சேல் என்றே எண்ணின அவற்றிலொன்றும் யாவது மியல் புற்றன்றாற் கண்ணிணைக்கிணையே தென்னிற் காமற்பாற்கடலுள்ளெங்கோன் உண்ணியே எழுநஞ்சென்னில் ஒரு சிறிதொப்பதம்மா. எள்ளென்றும் ஓத்தியென்றும் ஏர்கொள் சம்பகப் போதென்றும் தள்ளரும் குமிழதென்றும் சாற்றினர் அவைகள் நாடில் தெள்ளிது மன்று வேறு செப்பவோர் பொருளுமில்லை உள்ளதொன்றுரைக்க வேண்டும் துண்டத்துக்குவமை தேரின்.
மீண்டும் பகுதி 50இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.